இதேவேளை வடமாகாணத்தின் ஆளுநராக சிவிலியன் ஒருவர் நியமிக்கப்பட்டமை ஒரு முன்னேற்றகரமான செயற்பாடு என tamil தேசிய கூட்டமைப்பு தெரிவிக்கின்றது. ஆயினும் புதிய ஆளுநர் எவ்வாறு இயங்கப் போகின்றார் என்பது அவரின் செயற்பாடுகளிலிருந்தே தெரிய வரும் என கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குறிப்பிட்டார்.
இப்பொழுது வடக்கு மாகாணத்திற்கு புதிய ஆளுநர் ஒருவரை ஜனாதிபதி நியமித்திருக்கின்றார். இதுக்கு முன்பாக வடக்கு மாகாணத்தில் ஒரு இராணுவ அதிகாரி ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்தார். இப்பொழுது அந்த நிலை மாற்றப்பட்டு ஒரு இராணுவ ஆளுநருக்கு பதிலாக ஒரு சிவில் ஆளுநர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் எவ்வாறு செயற்பட போகின்றார் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இதற்கு முன்பாக இவர் ஒரு ராஜதந்திரியாக ஐநா சபையிலும் வெளியிலும் கடமையாற்றியிருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் இலங்கையில் நடந்த பல்வேறுபட்ட மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக அவற்றை அவர் சர்வதேச ரீதியாக நியாயப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே அவர் தொடர்ந்தும் அவ்வாறான ஒரு மனோநிலையில் இயங்கப் போகின்றாரா, இல்லை என்றால் ஒரு அதிகார பகிர்வுக்கு சார்பாக வடக்கு மாகாண சபையுடன் ஒத்து இயங்குவதன் மூலம் ஒரு சரியான நிர்வாகத்தை கொண்டு செல்வதற்கு ஆதரவாக இருக்கப் போகிறாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆகவே அவரது நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் இந்த மாகாண சபை எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதும் சரி, இந்த ஆளுநர் எவ்வாறு நடக்கப் போகிறார் என்பதையும் தீர்மானிக்க முடியும். எங்களை பொறுத்தவரையில் ஒரு சரியான நிர்வாகம் அங்கு இருக்க வேண்டும். அதற்கு அந்த ஆளுநர் என்பவர் அவர் தன்னை ஒரு எக்ஸிகூட்டிவ் கவர்னராக, ஒரு நிறைவேற்று அதிகாரமுள்ள ஆளுநராக தன்னை யோசிக்காமல் அவர் அங்கு ஒரு மாகாணத்திற்கும் மத்திக்குமான ஒரு தொடர்பாளர் என்ற விதத்தில் அவர் நடந்து கொண்டால் மாகாண அரசு தனது நிர்வாகத்தை நடாத்தக்கூடியதாக இருக்கும்.